குளிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? ஆ டேய், குளிக்கணும்னா என்ன வருத்தமாக இருக்கும் உனக்கு? எந்திரி. ஏ குளிப்போம் வாங்க. குளிக்கண்டாமா? டேய் உறக்கமாரு. இவ்வளோ நேரம் முழிச்சானே இருந்தா உறக்கம் வந்துட்டாங்க. சரி சரி உறங்க. அப்புறம் பிறகு முழிச்ச பிறகு என்ன முழிச்சாச்சோ இல்லையா? டேய் வசமாக எந்திரிச்சு பார்க்கியோ போயிட்டாரா நீ? டேய் இங்கே பாரு, இங்கே பாரு நீ. உனக்கு குளிக்கணுமா? நீனும் குளிக்கண்டாமோ? ரெண்டு பேரும் கள்ள பைக்கில் இருக்கீல. டேய் எந்திரிங்க. உறக்கம் வந்த மாதிரி என்ன நடிப்பு நடிக்க? நீ எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்காதானே போயிட்டானா இல்லையா நீ? ரெண்டு பேருக்கும் அவ்வளோ டயர்டு. ம் உறங்க உறங்க. முழிச்ச உடனே உங்களை தூக்கி போட்டு குளிப்பாட்டி விட்டேன்.